தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. உங்களுக்குத் தெரியுமா, ராகு மற்றும் கேது சந்திரனின் சுற்றுப்பாதையையும் பூமியின் சுற்றுப்பாதையையும் வெட்டும் இரு புள்ளிகள் அல்லது முனைகள். ராகு வடக்கு முனை மற்றும் கேது தெற்கு முனை. ராகு ஆசைகள் மற்றும் பொருள் வசதிகளை அளிக்கும் கிரகமாக கூறப்படுகிறது. கேது ஆன்மீக உணர்வுகள் மற்றும் மோட்சத்துடன் தொடர்புடையது. இந்த ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகள் ஜோதிடத்தில் குறிப்பிடத்தக்கவை. மேலும் ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் இந்த பெயர்ச்சி எப்போதும் முக்கிய பங்கு வகிக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசியில் இருந்து மூன்றாம் வீடான கும்பத்தில் ராகுவின் பெயர்ச்சியும் ஒன்பதாம் இடமான சிம்ம ராசியில் கேதுவின் பெயர்ச்சியும் நிகழும். இந்த பெயர்ச்சி மே 18, 2025 முதல் நடைபெறும். மேலும் ராகு மற்றும் கேது இரண்டு கிரகங்களும் டிசம்பர் 5, 2026 வரை அந்தந்த ராசிகளில் இருக்கும். இது 18 மாத கால சஞ்சாரமாகும். உங்கள் உறவில் மேம்பட்ட ஒற்றுமை மற்றும் புரிதலுக்கான நல்ல வாய்ப்பு இருப்பதாகத் தெரிகிறது. கடந்த கால பிரச்சினைகள் தீர்வுக்கு வரலாம். மேலும் உங்கள் வாழ்க்கைத் துணை உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் ஆதரவை அளிக்கலாம். முக்கியமாக ஒருவரையொருவர் பரஸ்பரம் மதித்து, எண்ணங்கள் மற்றும் ஆலோசனைகளுக்கு மிகவும் வெளிப்படையாக இருக்க வேண்டும். அதைச் செய்வதன் மூலம் உங்கள் திருமண பந்தம் மகிழ்ச்சியாகவும் இணக்கமாகவும் மாற்றலாம். உங்கள் வாழ்க்கைத் துணையின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் அதிக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நீங்கள் தனிமையில் இருந்தால், இந்த நேரத்தில் ஒருவருடன் தனிப்பட்ட மற்றும் வலுவான ஆன்மீக தொடர்பை நீங்கள் காணலாம். தற்போது பிரிந்து இருக்கும் அல்லது பேசாமல் இருக்கும் தம்பதிகளுக்கு சமரசம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பழைய கசப்பு உணர்வுகள் மறைந்துவிடும், புதியவை உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடும். ஒட்டுமொத்தமாக, இது உங்கள் பிணைப்பை வலுப்படுத்தலாம் மற்றும் உங்கள் காதல் வாழ்க்கையில் மிகவும் நேர்மறையான சூழ்நிலை உருவாகலாம். தனுசு ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் ஒட்டுமொத்தமாக நன்றாக இருக்கும். என்றாலும் கழுத்து வலி மற்றும் கை அல்லது விரல் காயம் தொடர்பான பிரச்சினைகள் உருவாகலாம். சிலருக்கு சளி, இருமல், டான்சில்ஸ் போன்றவை ஏற்படும். நீரிழிவு அல்லது இரத்தக் கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் தவறாமல் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் மற்றும் அவர்களின் உணவு மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிக்க வேண்டும். மூன்றாவது வீட்டில் ராகு ஆற்றல் நிலைகள் மற்றும் உடல் சகிப்புத்தன்மையை அதிகரிக்கிறது. இது உடற்பயிற்சி இலக்குகளை அல்லது சாகச நடவடிக்கைகளை தொடர இது ஒரு நல்ல காலமாகும். இருப்பினும், தகவல் தொடர்பு மற்றும் பல்பணி தொடர்பான அதிகப்படியான உழைப்பு அல்லது மன அழுத்தம் சிறிய உடல்நலப் பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் வழக்கத்தில் தளர்வு நுட்பங்களை இணைப்பது சமநிலையை பராமரிக்க உதவும். ஒன்பதாவது வீட்டில் கேது மன தெளிவு மற்றும் உணர்ச்சி சமநிலையை வலியுறுத்துகிறார். யோகா, தியானம் அல்லது நினைவாற்றல் போன்ற பயிற்சிகள் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தும்.
இந்த காலகட்டத்தில் பயணம் அல்லது உணவு மாற்றங்கள் தொடர்பான உடல்நலக் கவலைகளை கவனத்தில் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்திற்கான முக்கிய வழிமுறைகள். உடல் தகுதி மற்றும் ஆற்றல் நிலைகளை பராமரிப்பதில் கவனம் செலுத்துங்கள். தளர்வு நுட்பங்கள் மற்றும் நினைவாற்றல் நடைமுறைகள் மூலம் மன அழுத்தத்தை நிர்வகிக்கவும். பயணம் தொடர்பான உடல்நலக் கவலைகள் அல்லது உணவு மாற்றங்களில் கவனம் செலுத்துங்கள். 2025 2026 இல் ராகுகேதுவின் இந்த சஞ்சாரம் உங்கள் ஆளுமையையும் வாழ்க்கையையும் உண்மையிலேயே மாற்றியமைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஒருவரைச் சந்திப்பதற்கான வாய்ப்புகளைத் தரக்கூடும். வெளிநாட்டில் அல்லது இணையம் மூலமோ உங்கள் குறிப்பிடத்தக்க நபரை நீங்கள் சந்திக்கலாம். வெளிப்படையான தொடர்பு மற்றும் உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் சுதந்திரமாக பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு ஆழமான இணைப்புக்கு வழிவகுக்கும். குடும்ப வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக நிலையானதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் பெற்றோரை நீங்கள் நன்றாகவும் ஒழுங்காகவும் கவனித்துக் கொள்ள வேண்டும். எதிர்கால நலன் கருதி பணத்தை சேமிக்கவும் மற்றும் ஆடம்பரமான செயல்களைத் தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கு இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உண்மையான அன்பை அனுபவிப்பீர்கள். உங்கள் தந்தையுடனான உங்கள் உறவில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இது உங்களுக்கு வருத்தம் அளிக்கும். ஆனால் இறுதியில் விஷயங்கள் சீராகிவிடும். இருப்பினும் உங்கள் தாய் மற்றும் உடன்பிறந்தவர்களுடனான உங்கள் உறவுகள் ஒட்டுமொத்தமாக மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் இடையே ஆரோக்கியமான போட்டி இருக்கும். குடும்ப விவகாரங்களில் சச்சரவுகளை ஏற்படுத்தும் உரையாடல்களைத் தவிர்ப்பது மற்றும் நெகிழ்வாக இருப்பது நல்லது. மறுபுறம், உங்கள் தாத்தா பாட்டிகளுடனான உங்கள் பிணைப்பு வலுவாகவும் ஆதரவாகவும் தோன்றுகிறது. திருப்தி உணர்வைக் கொண்டு வருகிறது. இந்த பெயர்ச்சி குடும்பத்தில் விருந்து விசேஷங்களைக் கொண்டு வரலாம். இது உங்கள் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிட அனுமதிக்கிறது. ஒட்டுமொத்தமாக 2025 2026 இல் ராகுகேது சஞ்சாரத்தின் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் சுமூகமான மற்றும் அமைதியான சூழல் நிலவக்கூடும். மூன்றாம் வீட்டில் ராகு சமூக தொடர்புகளை மேம்படுத்துகிறது மற்றும் புதிய தொடர்புகளை வளர்க்கிறது. உடன்பிறந்தவர்கள், அயலவர்கள் அல்லது நெருங்கிய நண்பர்களுடன் பிணைப்பை வலுப்படுத்த இது ஒரு சாதகமான நேரம். காதல் உறவுகள் புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலைக் காணலாம். ஆனால் ராகுவின் செல்வாக்கு அவ்வப்போது தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கும். நல்லிணக்கத்தைப் பேணுவதற்கு திறந்த தொடர்பு முக்கியமானது. ஒன்பதாவது வீட்டில் கேது உறவுகளில் சுயபரிசோதனை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியை வலியுறுத்துகிறார். இந்த இடம் உணர்ச்சிப் பற்றின்மை உணர்வை உருவாக்கும் அதே வேளையில் அன்புக்குரியவர்களுடன் ஆன்மீக அல்லது தத்துவ தொடர்புகளை ஆழப்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் இது வழங்குகிறது.
குடும்ப இயக்கவியல் பயணம் அல்லது கல்வி நோக்கங்களை உள்ளடக்கியிருக்கலாம். உறவுகளுக்கான முக்கிய குறிப்புகள். உடன்பிறந்தவர்களுடனும் நெருங்கிய நண்பர்களுடனும் பிணைப்பை வலுப்படுத்துங்கள். காதல் உறவுகளில் உள்ள தவறான புரிதல்களை பொறுமையுடன் நிவர்த்தி செய்யுங்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் ஆன்மீக மற்றும் தத்துவ தொடர்புகளை வளர்க்கவும். பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்களுக்கு இது நிதி ரீதியாக பலனளிக்கும் காலமாக இருக்கும். முதலீடுகள் நல்ல வருவாயைக் காணக்கூடும். மேலும் உங்கள் தொழில் அல்லது வியாபாரத்திலிருந்து நிலையான வருமானம் வரக்கூடும். பல ஆதாரங்களில் இருந்து சம்பாதிக்கும் வாய்ப்பும் இருக்கும். 2025 2026 இல் திடீர் வருமான ஆதாரம் உருவாகலாம். நீங்கள் சொத்துக்களை விற்க நினைத்தால் இப்போது லாபகரமான நேரமாக இருக்கும். வணிக உரிமையாளர்கள் அதிக மதிப்புள்ள வாடிக்கையாளர்களுடன் வெற்றியைக் காணலாம். முதலீடுகள், பேரம் பேசுதல், கணக்கிடப்பட்ட நிதி முடிவுகளை எடுப்பது மற்றும் கணக்கிடப்பட்ட அபாயங்களை எடுப்பதற்கு இது ஒரு நல்ல நேரம். இந்த காலகட்டத்தில் ஊக நடவடிக்கைகள் உங்களுக்கு வெகுமதிகளைத் தரக்கூடும். மூன்றாம் வீட்டில் ராகு கூட்டு முயற்சிகள் மற்றும் கணக்கிடப்பட்ட அபாயங்கள் மூலம் நிதி வளர்ச்சியை ஆதரிக்கிறார். தகவல் தொடர்பு, தொழில்நுட்பம் அல்லது போக்குவரத்துத் துறைகளில் முதலீடுகள் சாதகமான வருமானத்தைத் தரக்கூடும். புதிய நிதி வாய்ப்புகளை ஆராய சமூக தொடர்புகளை மேம்படுத்த இது ஒரு சிறந்த நேரம். ஒன்பதாம் வீட்டில் உள்ள கேது ஊக நடவடிக்கைகள் அல்லது முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்துகிறார். பரம்பரை அல்லது கடந்த கால முயற்சிகள் மூலம் எதிர்பாராத ஆதாயங்கள் சாத்தியம் என்றாலும் சேமிப்பு மற்றும் நிதி திட்டமிடலுக்கு ஒழுக்கமான அணுகுமுறை அவசியம். குறிப்பாக வெளிநாட்டு முதலீடுகளில் வளங்களை மிகைப்படுத்துவதைத் தவிர்க்கவும். நிதிக்கான முக்கிய அம்சங்கள். நிதி வளர்ச்சிக்கான சமூக இணைப்புகள் மற்றும் கணக்கிடப்பட்ட அபாயங்களை மேம்படுத்துதல். ஆவேசமான நிதி முடிவுகளைத் தவிர்த்து சேமிப்பிற்கு முன்னுரிமை கொடுங்கள். வெளிநாட்டு முதலீடுகள் அல்லது ஊக முயற்சிகளுக்கு தொழில்முறை ஆலோசனையை நாடுங்கள். உங்கள் மூன்றாம் வீட்டில் ராகு சஞ்சாரம் உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். உங்கள் தகவல் தொடர்பு திறன் மேம்படும். வெளிநாட்டு நிலங்கள், வெளிநாட்டு வாடிக்கையாளர்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு நண்பர்கள் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் மூலம் லாபம் ஈட்டும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். இருப்பினும் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பதால் வெளியூர் பயணம் செய்வதிலும் வெற்றியை அடைவதிலும் சில தடைகள் ஏற்படலாம். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்கள் வெற்றியில் உங்கள் தகவல் தொடர்பு மற்றும் சமயோசித புத்தி முக்கிய பங்கு வகிக்கும்.
மூன்றாவது வீட்டில் ராகுவின் இடம் தைரியம், தொடர்பு மற்றும் முன்முயற்சியை ஊக்குவிக்கிறது. ஊடகம், சந்தைப்படுத்தல், விற்பனை அல்லது பொது உறவுகளில் ஈடுபடும் நிபுணர்களுக்கு இது சாதகமான நேரம். தனு ராசி பூர்வீகக்காரர்கள் திட்டங்களை வழிநடத்த, புதிய முயற்சிகளை ஆராய அல்லது செல்வாக்கு மிக்க நெட்வொர்க்குகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளைக் காணலாம். கணக்கிடப்பட்ட அபாயங்களை எடுத்துக்கொள்வது குறிப்பிடத்தக்க வெகுமதிகளை அளிக்கும். ஒன்பதாவது வீட்டில் கேது சுயபரிசோதனை மற்றும் தனிப்பட்ட மதிப்புகள் மற்றும் நீண்டகால இலக்குகளுடன் ஆழமான தொடர்பை வளர்க்கிறார். இந்த வேலை வாய்ப்பு தொழில் அபிலாஷைகளில் இருந்து தற்காலிகமாக பற்றின்மைக்கு வழிவகுக்கும் என்றாலும், தொழில்முறை நோக்கங்களை நெறிமுறைக் கொள்கைகளுடன் சீரமைக்க ஊக்குவிக்கிறது. வேலைக்காக பயணம் அல்லது சர்வதேச திட்டங்களில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு உள்ளது. தொழில் வாழ்க்கைக்கான முக்கிய குறிப்புகள். தலைமைத்துவம் மற்றும் தொடர்பு சார்ந்த பாத்திரங்களுக்கான வாய்ப்புகளைத் தழுவுங்கள். நெறிமுறை மதிப்புகளுடன் தொழில் இலக்குகளை சீரமைப்பதில் கவனம் செலுத்துங்கள். சர்வதேச வாய்ப்புகள் மற்றும் நீண்ட கால திட்டமிடல் ஆகியவற்றை ஆராயுங்கள். தனுசு ராசி மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் அடைவார்கள். இருப்பினும் ஒரு சிலருக்கு கவனிக்கும் திறன் குறையலாம். தன்னம்பிக்கை குறையலாம். கல்வியில் உயர்ந்த நிலை அடைய வேண்டும் என்னும் குறிக்கோள் இல்லாமல் இருக்கலாம். தேர்வுகள் அல்லது நுழைவுத் தேர்வுகளுக்குத் தோன்றுபவர்கள் நன்றாகச் செய்யலாம். எவ்வாறாயினும், பள்ளி மாணவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்து கடின உழைப்பு மற்றும் கவனம் செலுத்துவதன் மூலம் வெற்றி பெறலாம். மாணவர்கள் ஒழுக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். விளையாட்டுத் துறையில் இருப்பவர்கள் பள்ளி அல்லது கல்லூரியில் சிறந்து விளங்கி திடீர் புகழ் பெறலாம். மூன்றாம் வீட்டில் ராகு ஒத்துழைப்பு மற்றும் தகவல் தொடர்பு அடிப்படையிலான கற்றல் மூலம் கல்வி சாதனைகளை ஆதரிக்கிறார். இதழியல், தொழில்நுட்பம் அல்லது சந்தைப்படுத்தல் ஆகியவற்றில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கும். குழு விவாதங்கள், கருத்தரங்குகள் அல்லது சாராத செயல்பாடுகளில் பங்கேற்பது கற்றல் விளைவுகளை மேம்படுத்தும். ஒன்பதாம் வீட்டில் உள்ள கேது உயர்கல்வி மற்றும் தத்துவக் கற்றலை ஊக்குவிக்கிறார். ஆராய்ச்சி, ஆன்மீகம் அல்லது சர்வதேச கல்வியில் ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு இது சாதகமான நேரம். கல்வி இலக்குகளை அடைவதற்கு கவனம் மற்றும் ஒழுக்கத்தை பேணுவது முக்கியமானதாக இருக்கும். கல்விக்கான முக்கிய அம்சங்கள். கல்வியில் வெற்றி பெற சகாக்களுடன் ஒத்துழைக்கவும். உயர் கல்வி அல்லது சர்வதேச படிப்பைத் தொடரவும். கவனச்சிதற்களை சமாளிக்க ஒழுக்கமாகவும் கவனம் செலுத்தவும். தனு ராசி வியாபார வாய்ப்புகள் மற்றும் வளர்ச்சி.
தனு ராசியின் கீழ் தொழில்முனைவோர் மற்றும் வணிக உரிமையாளர்கள் வளர்ச்சி மற்றும் மாற்றத்தின் காலத்தை அனுபவிப்பார்கள். மூன்றாம் வீட்டில் ராகு புதுமையான உத்திகளை பின்பற்றவும், புதிய சந்தைகளை ஆராயவும், தகவல் தொடர்பு திறன்களை மேம்படுத்தவும் ஊக்குவிக்கிறார். இந்த பயணத்தின் போது கூட்டு முயற்சிகள் அல்லது கூட்டாண்மைகள் பலனளிக்கும். ஒன்பதாம் வீட்டில் கேது நெறிமுறை நடைமுறைகள் மற்றும் நீண்ட கால திட்டமிடல் ஆகியவற்றை வலியுறுத்துகிறார். குறுகிய கால ஆதாயங்களைத் தவிர்த்து நிலையான வணிக மாதிரிகளில் கவனம் செலுத்துங்கள். சர்வதேச அளவில் செயல்பாடுகளை விரிவுபடுத்த அல்லது முக்கிய மதிப்புகளுடன் இணைந்த புதிய வணிகத் தத்துவங்களை ஆராய இது ஒரு சிறந்த நேரம். வணிகத்திற்கான முக்கிய குறிப்புகள். வளர்ச்சிக்கான புதுமையான உத்திகள் மற்றும் புதிய சந்தைகளை ஆராயுங்கள். நீண்ட கால நிலைத்தன்மை மற்றும் நெறிமுறை நடைமுறைகளில் கவனம் செலுத்துங்கள். விரிவாக்கத்திற்கான கூட்டாண்மை மற்றும் ஒத்துழைப்புகளைப் பயன்படுத்துங்கள். தனுசு ராசி ஆன்மீக வளர்ச்சி மற்றும் சுய கண்டுபிடிப்பு. ராகுகேது பெயர்ச்சி ஆன்மீக வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க வாய்ப்புகளை வழங்குகிறது. மூன்றாவது வீட்டில் ராகு தைரியத்தையும் ஆர்வத்தையும் வளர்க்கிறார், புதிய ஆன்மீக நடைமுறைகள் அல்லது தத்துவங்களை ஆராய்வதை ஊக்குவிக்கிறார். குழு விவாதங்கள் அல்லது சமூகம் சார்ந்த ஆன்மீக நடவடிக்கைகளில் பங்கேற்பது உள்ளான நிறைவைத் தரும். ஒன்பதாம் வீட்டில் கேது உள்நோக்கம் மற்றும் பொருள் தேடலில் இருந்து பற்றின்மையை ஆழமாக்குகிறது. தியானம், யோகா அல்லது தத்துவ ஆய்வுகளில் ஈடுபடுவதற்கு இந்த இடம் சிறந்தது. யாத்திரைகள் அல்லது ஆன்மீக பின்வாங்கல்கள் தெளிவையும் நோக்கத்தையும் கொண்டு வரலாம். ஆன்மீக வளர்ச்சிக்கான முக்கிய வழிகள். புதிய ஆன்மீக நடைமுறைகளை ஆராய்ந்து சமூக நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். தியானம் மற்றும் தத்துவ ஆய்வுகள் மூலம் உள்நோக்கத்தை ஆழமாக்குங்கள். சுய விழிப்புணர்வை மேம்படுத்த புனித யாத்திரைகள் அல்லது பின்வாங்கல்களைக் கவனியுங்கள். தனுசு வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரம். விநாயகப் பெருமானையும் கேதுவின் அதிபதி மற்றும் துர்கா தேவியையும் ராகுவின் அதிபதி தினமும் வணங்கி அவர்களின் ஆசியைப் பெறுங்கள். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்கா சாலிசா மந்திரம் மற்றும் கணேஷ் சாலிசா மந்திரத்தை தினமும் ஜெபிக்கவும் அல்லது கேட்கவும். தினமும் பறவைகள் மற்றும் நாய்களுக்கு உணவளிக்கவும். கருப்பு ஆடைகளை அணிவதைத் தவிர்த்து தினமும் சந்தன திலகத்தை நெற்றியில் தடவவும். பாதுகாப்பற்ற விலங்குகளுக்கு உணவளிப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வெகுமதியையும் தரும். ஓம் ரம் ராஃப் நமஹ என்று 18 முறையும், ஓம் ரம் கேதுவே நமஹ என 7 முறையும் ஒரு நாளில் உச்சரிக்கவும்.